வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் ஆறு, வாழ்க்கைத் துணைநலம். திருக்குறள் ஐம்பத்திரண்டு. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். மூவரதராசனார் விளக்கம்: இல்வாழ்க்கைக்குத் தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவருடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்கம்: நல்ல குணமும் நல்ல செயல்களும் மனைவியிடம் இல்லாமற் போனால் அவ்வாழ்க்கை எத்தனை சிறப்புகளைப் பெற்றிருந்தாலும் பெறாததே.
Chapter six The Worth of a Wife, Thirukkural Couplet fifty-two. If household excellence be wanting in the wife, however with splendor lived, all worthless is the life. Explanation: If the wife be devoid of domestic excellence, whatever other greatness be possessed, the conjugal state is nothing.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.